அங்கே போயிட்டு ரோஹிணி கிட்ட உங்கள் அப்பா வெளியில் வரணும் அப்படின்னா நான் சொல்கிற பரிகாரமெல்லாம் நீ பண்ணணுமான்னு சொல்லிட்டு ரோஹிணியோட கழுத்தில் ஒரு மாலையை போட்டுட்டு சரி இங்கே இப்போ தோப்புக்காரனை போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியும் செய்யவும் ஒன்றும் இல்லாமல் 10 போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஆண்டி அப்படின்னா ஆமாம்மா நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி சொல்லவும் ரோஹிணியும் 10 தோப்புக்காரனை போட்டு ஐயோ முடியல ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு விஜயா இருந்துட்டு என்ன இதுக்கே இப்படி சலிச்சுக்கிற, இன்னும் எவ்வளோ பரிகாரம் பண்ண வேண்டியது இருக்குது, சரி வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. கூடவே மீனாவும் அண்ணாமலையும் ரவியும் ஸ்ருதி எல்லாருமே கூட போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முத்து அந்த ஃபாரின் லேடி கஸ்டமர் கூட காரில் வந்துட்டுருக்காரு. அப்போ கோயில்கிட்ட வந்ததும், மேடம் எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அதனால் குடும்பத்தோடு எல்லாரும் கோயிலுக்கு வரணும்னு சொல்லி எங்கள் அம்மா ஆர்டர் போட்டிருக்காங்க, நான் கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த லேடியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை போயிட்டு வாங்க, ஆனால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிடாதீங்க, சீக்கிரம் வந்துருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு இல்லை மேடம் சும்மா தலையை கட்டிட்டு ஒரு 5 மினிட்ஸில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜயா ரோஹிணி கிட்ட இந்த சாமி கிட்ட கற்பூரம் காட்டுமான்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு ரோஹிணி தட்டு கொடுங்க ஆண்டின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தட்டுலையெல்லாம் இல்லைம்மா உன் கையிலேயே கற்பூரம் காட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி என்ன ஆண்டி என்னால கையில் காட்ட முடியாது, கையெல்லாம் எரியும், நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நேரம் கோயிலுக்குள்ளே வந்த முத்து அட பரவாயில்லையே இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. விஜயா ரோஹிணியை கட்டாயப்படுத்தி செய்ய சொல்லவும் அதை பார்த்தா அண்ணாமலை ஏ விஜயா என்ன நீ வர வர ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்க, இதெல்லாம் ரொம்ப உனக்கே ஓவராக தெரியலையான்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் பேசாமல் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை மறுபடியும் கம்பல் பண்ணுறாங்க. ஆனால் ரோஹிணி இல்லான்ட்டி நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அலறாங்க. அதை பார்த்த மனோஜ் அம்மா ப்ளீஸ்மா அதெல்லாம் வேண்டாமான்னு சொல்லி சொல்லவும் அதையெல்லாம் காதில் வாங்காத விஜயா ரோஹிணியோட கையை வலுக்கட்டாயமாக இழுத்து பிடிச்சி அவங்க கையில் கற்பூரத்தை வச்சு கொளுத்தி விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி கையை பிடிச்சி விஜயாவை சுற்றி விடுறாங்க. அப்போ வலி தாங்க முடியாமல் ரோஹிணி அலறவும் அதை பார்த்துட்டு இருந்த முத்து அப்படியே என்ஜாய் பண்ணி சிரிச்சிட்டு நிற்கிறாரு. அதுக்கப்புறம் எரிச்சல் தாங்காமல் ரோஹிணி கற்பூரத்தை கீழே போட்டுறாங்க. அப்புறம் விஜயா இருந்துட்டு சரி எப்படியும் 3 சுற்று சுற்றிட்டீல, சரி வா அடுத்த பரிகாரத்துக்கு போகலான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி என்ன ஆன்ட்டி இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரவி இருந்துட்டு பேசாம வா, அப்புறம் அம்மா நம்மளை ஏதாவது சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போறாரு. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட ஏப்பா இந்த பரிகாரத்துக்கெல்லாம் நான் வரணுமா, நான் சவாரிக்கு போகணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் பேசாமல் இருடா அவங்க அம்மா சத்தம் போடுவா, இந்த வேண்டுதலுக்கு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வரணும்னு அவ சொல்லியிருக்கா, இப்போ நீ பாதியில் போனேன்னா உன்னால தான் பரிகாரம் நடக்காம வேண்டுதல் சரியா நடக்கலைன்னு சொல்லி உன் மேலே குறை சொல்லுவா, பேசாம வாடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்து மீனா கிட்ட என்ன மீனா இப்படி பண்ணுறாங்க, நான் வேற சவாரிக்கு போகணுமே அப்படின்னு சொல்லி சொல்லவும் பேசாமல் இருங்க இதெல்லாம் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. அதுக்கு முத்து இருந்துட்டு ஐயோ காரில் வேற அந்த ஃபாரின் கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்க, நான் லேட்டாக போனால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு மீனா இருந்துட்டு அத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமில்ல, சொன்னால் கேளுங்க, இந்த பரிகாரமெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் போவீங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்து கோயிலுக்குள்ளே போய் ரொம்ப நேரமாக இனி வரலைன்னு சொல்லிட்டு அந்த காரில் இருந்த ஃபாரின் லேடி ஜீவா வந்து கார்லேருந்து வெளியே வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜயா ரோஹிணி கிட்ட சரி வாமா ரோஹிணி அடுத்த பரிகாரத்தை பண்ணணும்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு போதும் ஆண்டி இதோட முடிச்சுக்கலாம் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு இல்லைம்மா இப்போ தான் முக்கியமான பரிகாரமே பண்ணணும், நீ அங்கே பிரதட்சணை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இல்லை ஆண்டி என்னால் முடியாது, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கு விஜயா, ஆமாம்மா கஷ்டமாக தான் இருக்கும், நீ எந்த அளவுக்கு உடம்பை வருத்திட்டு செய்யறியோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் அப்பா வெளியில் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நீ அங்கே பிரதர்ஷனம் பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ரோஹிணியும் ஐயோ ஆண்டி இப்படி நம்மளை கஷ்டப்படுத்துறாங்களேன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் அங்கே பிரதர்ஷனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு மனோஜுக்கு கால் வருது. அப்போ ஃபோனை எடுத்துட்டு மனோஜ் கோயிலுக்கு வெளியே போய் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரின் லேடி ஜீவா வந்துட்டு மனோஜை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு உடனே பதறி போய் கார்க்குள்ளே போய் அலங்காப்பில் உட்காந்துக்கிறாங்க. மனோஜ் பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிட்டு மெல்ல மெல்ல நகர்ந்து அப்படியே கார் கட்ட வராரு. அதை பார்த்துட்டு பயந்துட்டு அந்த ஜீவா அப்படியே காருக்குள்ளே அப்படியே ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரோஹிணி, ஆண்டி என்னால் முடியல ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைம்மா இனி ஒரே ஒரு சுற்று தான் இருக்குது, இது முடிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு மீனா கிட்ட, அதான் பரிகாரம் இதோட முடிஞ்சதில்லை, நான் கிளம்பவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இருங்க ஃபுல்லாக முடிச்சுட்டு போவீங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து அண்ணாமலை கிட்ட, அப்பா ஃபாரின் கஸ்டமரை வெயிட் பண்ணுறாங்கப்பா, நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் வந்தேன், எனக்கு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிப்பா நான் சொல்லிக்கிறேன் உங்கள் அம்மாட்ட, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அண்ணாமலை. அப்போ மீனா இருந்துட்டு, சொன்னால் கேளுங்க, முடிச்சுட்டு போவீங்களாமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன மீனா நீ இப்படி பண்ணுற, நான் கிளம்புறேன், ஆனால் அம்மா வந்து உன்னதான் வீட்டு விட்டு துரத்துவாங்கன்னு சொல்லி பார்த்தேன், ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா பார்லர் அம்மாவை தான் ஃபஸ்ட்டு வீட்டு விட்டு துரத்துவாங்க போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா, ஐயோ நீங்கள் இங்கேருந்து இப்படியெல்லாம் பேசுறதுக்கு நீங்கள் சவாரிக்கே கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், உன்னை திருத்தவே முடியாது மீனா போ அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கிருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறம் ஐயர் சொல்கிறாரு, இதோட உங்கள் பரிகாரம் முடியலை, இனி 48 நாள் நீங்கள் வந்து விரதம் இருக்கணும், அப்போ தான் உங்கள் வேண்டுதல் முழுசாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட ரோஹிணி அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து கட்டலில் படுக்கக்கூடாது, கீழே தரையில தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மனோஜ் அப்படியே ஷாக்காகி போய் நிற்கிறாரு. அதுக்கப்புறமும் ஐயர் சொல்கிறாரு, நீங்கள் வந்துட்டு சாப்பாட்டில் வந்து உப்பு சேர்த்திக்காம தான் சாப்பிடணும், அப்புறம் உங்கள் வேலைகளெல்லாம் நீங்களே தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணி அப்படியே டென்ஷன் ஆகிட்டு நிற்கிறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் நீங்கள் சொன்ன மாதிரி செய்வா, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு காப்பு கொடுத்து ரோஹிணியோட கையில் கட்ட சொல்கிறாங்க. அப்போ விஜயாவும் வந்துட்டு ரோஹிணியோட கையில் கட்டி விட்டுட்டு, உங்கள் அப்பா வெளியில் வரணும்னு சொல்லி நல்லா மனசார வேண்டிக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே ரோஹிணி அப்படியே மனசுக்குள்ளே டென்ஷன் ஆகிட்டு விஜயாவை அப்படியே முறைச்ச மாதிரி பார்க்குறாங்க. ஆக மொத்தம் இல்லாத ஒரு அப்பாக்காக விஜயா வந்துட்டு ரோஹிணியை போட்டு பாடாப்படுத்தி எடுத்துட்டு இருக்காங்க.